Welcome to HRB Riya channel. 1/4 kilo கேரட் வச்சு இன்றைக்கி கேரட் அல்வா செய்யலாம் வாங்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 1/4 கிலோ கேரட்டு, 1/4 கிலோக்கு மேலே தான் இருக்கும், ஒரு 300 கிராம் இருக்கும். இதை துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேம்மா. எல்லா கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு இருக்குது. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு அதில் வந்து ஒரு 50 மில்லி போல் கடாயில் ஒரு 50 நெய் போல் ஊற்றிருக்கிறேன். அதில் முந்திரியை மொதல் வறுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு எல்லாம் செய்வோம். வறுத்து எடுத்துக்கிட்டோமா முந்திரியை. அதுலேயே இப்போ வந்து கேரட்டை அதில் சேர்த்துடலாம். இதுலேயும் நல்லா வதங்கட்டும், நெய்யிலேயும் நல்லா வதங்கட்டும். நெய்யிலேயே வறுத்தாக்கத்தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா நல்லா வதங்கி வேகட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுமா, நெய்யிலேயே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் ஒரு 100 மில்லி பால் சேர்த்துக்கலாம். அந்த பால்லையே அது நல்லா வேகட்டும். 100-150 மில்லி பால் சேர்த்துக்கலாம். இது நல்லா பாலில் வேகட்டும், மசிஞ்சு நல்லா வேகட்டும். இது ஈஸியான வேலைம்மா. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்டு சாப்பிடணும் போல் இருக்கும், இதை செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களுக்கும் ஸ்வீட்டுண்டா பிடிக்கும், செஞ்சு சாப்பிட்லாம். இது சும்மா ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் மெனக்கட்டு செய்ய வேண்டியில்ல, கொஞ்சம் நேரம் போதுமானது. இது நல்லா வேகட்டோமா. அப்படியே கேரட் அல்வா இன்னும் டேஸ்டியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 2 கரண்டி அமுல் மாவு சேர்த்துக்கிறேன். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இது டேஸ்டிக்கு தான். மாவு இருந்தால் போடுங்க, இல்லைன்னு சொன்னாக்கா பால் ஊற்றுனதே போதும். பாருங்கம்மா, ஊற்றின பால் எல்லாத்தையும் உறிஞ்சிடுச்சு. இப்போது இதில் வந்து ஒரு அரை கப்பு, ஒரு 100 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 3 நான் அரைச்சி வச்சுருக்கேன். சீனி பவுட்ரோடு போட்டு அதையும் சேர்த்துடலாம்.
தித்திப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு போடுங்க. ரொம்ப தித்திப்பாக போயிட்டால் அப்புறம் சரியாக வராது. நான் 100 கிராம் சீனி போட்டிருக்கேன். இந்த ஏலக்காய் பவுடரில் ஒரு 10 கிராம் 20 கிராம் சீனி போட்டு அரைச்சிருக்கேன். அதுதான் போட்டிருக்கிறேன். எங்களுக்கு ஒரு முக்கால் இனிப்பு இருந்தால் போதும். உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. கொதிக்கிட்டோம், ரெடி ஆகிடுச்சுமா. அதில் முந்திரி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். அருமையான சுவையில் இருக்குது. நல்லா ஹோட்டலு கல்யாண வீட்டுகளில் செய்கிற மாதிரி நல்லா அருமையான சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சுமா. வாங்க சாப்பிடலாம். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லா உண்மையிலேயே நல்லா அருமையாக இருக்குமா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.